ஹாய் காய்ஸ், நான் தான் பரவேசலாம் பேசுகிறேன், ambur horseman YouTube சேனல்லேருந்து. இப்போ நாங்கள் பார்த்து இருக்கிறது வந்து மார்வாரியில் ஆண் குதிரைங்க. இது இருக்கிற இடம் வந்து வேலூரில் இருக்குது. நம்ம ஹுசேன் அண்ணா கிட்ட தான் இருக்குது. வாங்க இந்த ஆண் குதிரையுடைய டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இந்த ஆண் குதிரையுடைய கலர் வந்து கருங்கால் குமேத்தில் பஞ்ச் கல்யாண் அப்படின்னு சொல்லுவாங்க. நாலு கால் வெள்ளை வந்து மூஞ்சியில் பட்டை வந்திருக்கு, பிளேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. குதிரை பாருங்கள், நல்லா அருமையான குதிரைங்க. துருஸ்லேயும் போது பாருங்கள், நான் ஓட்டின்னு இருக்கிறேன், துருஸ்லேயும் கூட போயின்னு இருக்குது. யார் ஓட்டினாலும் போகுங்க குதிரை. கடி உதை எந்த ஒரு பழக்கம் இல்லைங்க குதிரைக்கிட்ட. சும்மா லைட்டாக வந்து சிடாக்கிற பழக்கம் மட்டும் இருக்குது. மோஸ்ட்லி எல்லா ஆண் குதிரைக்கிட்ட இருக்கிற இதுதான். யார் வந்து நல்லா குதிரைக்கு வந்து கேர் டேக்கிங் பண்ணிக்கிறாங்களோ, ஸோ அவங்கக்கிட்ட வந்து நல்லா எஃபெக்ஷனாக இருக்கும். ஏன்னா ரொம்ப சாஃப்ட் நேச்சர் தான். பட் இருந்தாலும் வந்து சும்மா லைட்டாக மெரிட்டுற மாதிரி பண்ணுதுங்க, வேறெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. நேரில் வந்து நீங்கள் அது கூட செக் பண்ணி பார்த்துக்கலாங்க. குதிரை வந்து நல்லா ரைடிங் எல்லாம் போதுங்க. இந்த குதிரைக்கு வந்து துருசும் போது ரைடிங்கும் போதுங்க. வண்டி பழக்கம்லாம் எதுவும் இல்லை. இந்த குதிரையுடைய ஹைட்டு வந்து 64 இன்ச்சஸ் ஹைட்டு. கொலாம்பு சேர்த்து வந்து 64 இருக்குது. கொலாம்பு சேர்க்காம இது பண்ணோம்னா 62 இன்ச்சு ஹைட் இருக்குங்க. வயசு வந்து 6 வயசு, பல்லு சேர்ந்த குதிரை தான். 7 வயசு அப்படின்னு வச்சுக்கோங்க. நல்லா அருமையான ஒரு குதிரைங்க. இந்த கலர்லாம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும், நிறைய பேருக்கு பிடிக்கும். இந்த குதிரையுடைய விலை என்ன சொல்கிறது வந்து 75,000 அப்படின்னு சொல்கிறாங்க. நெகோஷியபிள் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அண்ணனுடைய Contact number நான் ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். யாருக்கு வேணும் அப்படின்னு இருக்கும் அண்ணனை காண்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். குதிரை பாருங்கள், சிக்னலில் நிற்க வச்சு போனாலும் வந்து குதிரை நின்று நிதானமாக போது பாருங்கள். பொறுமையாக வந்து ஓட்டிகிட்டு போகலாம். குதிரை நல்லா ஸ்பீடும் போது, நல்லா வந்து சொல்கிற பேச்சு கேட்குற குதிரைங்க. நல்லா வந்து அருமையான கண்டிஷனில் இருக்குது. நல்லா டபுள் போன் கண்டிஷனில் இருக்குங்க குதிரை. குதிரைக்கு வந்து 11 சுழி சுத்தமாக இருக்குது. கொடைமேல் கொடை வரும். தேவமணி சுழி கூட இருக்குங்க. தேவமணி அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப நல்லா பிரமாதமான ஒரு குதிரை. யாருக்கு வேணும் அப்படின்னு இருக்கோ Contact number கொடுத்துருக்கேன். காண்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. மிஸ் பண்ணாதீங்க. நல்லா பட்ஜெட்டில் தான் வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்பேன்.